அனைவருக்கும் வணக்கம். சென்னை நெசப்பாக்கத்தில் உள்ள வள்ளல் பெருமானாரின் சுத்த சன்மார்க்க தொண்டு நிறுவனத்தின் ஸ்தாபகர் தவத்திரு கன்னியப்ப அடிகளாரின் 11ஆம் ஆண்டு மகா குரு பூஜை விழா இன்றைய தினம் 27/1/2025 திங்கட்கிழமை அன்று சிறப்பாக நடைபெற்றது. ஓம் சத்குருவே சரணம்.
கேட்டு முதல்ல போய் சாப்பிடுங்க, அப்புறமா வாங்க.
ஓம் கன்னியப்ப அடிகளார் திருவடிகளே சரணம். வள்ளல் பெருமானார் வழியில் பல ஆண்டுகாலம் ஜீவகாருண்ய சேவை புரிந்த அற்புதமான தவசீலர் கன்னியப்ப சுவாமிகள் ஆவார்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
ஓம் திரு கன்னியப்ப சுவாமிகள் திருவடிகளே சரணம்.
இருக்க கிளாஸ் பெரிய கிளாஸ்.
ஓம் திரு கன்னியப்ப சுவாமி.